அதனால் அடுத்து ஐநூறுரூவா வாங்கிக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மீன் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
இது வந்து குளத்துல பிடிச்சிட்டு இருந்தாங்க டேரெக்டாக. இது வெறா மீன் வாங்கியிருக்கோம். இது இது ஒரு பெரிய மீன், இன்னொரு மீன் இருக்குது.
தொடுங்க தொடுங்க தொடுங்க, ஓடும்.
அப்போ தான் எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் அப்போவே.
ரெக்கையை ஒடிச்சா தானே கிடக்கும்.
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது வெறா மீன். அது மாதிரி ஒரு ரெண்டு மீன்.
அப்படி நீங்கள் தொட்டு விடுங்க.
தொட்டுருங்க.
அது ஒரு மீனே ரெண்டு கிலோ இருந்துச்சு. இது வந்து கிலோ ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. அப்போவே பிடிச்சி விற்கிறதுனால கிலோ ஐநூறுரூவா இது மீன். நல்லா பெரிய மீன். அப்போ தான் பிடிச்சி கொண்டாந்து போடுறாங்க. இது ரெண்டு மீன் வாங்கினோம். அடுத்து கெண்டை மீன். கெண்டை மீன் வந்து கிலோ நூறுரூவா தான். இது பாருங்கள், இது ஒரு கிலோ. நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோ வந்து பிடிச்சி ஃபஸ்ட்டே சொல்லிடணும். அதுக்கப்புறம் பிடிச்சி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது கெண்டை மீன் ஒரு கிலோ வாங்கினோம். பாருங்கள், எல்லாமே உயிர் மீன். இது கெண்டை மீன் ஒரு கிலோ வந்து நூறுரூவா தான்.
கிடக்குல இருக்க முடியாதாயா?
இப்போ நம்ம டைரெக்டாக இப்போ நம்ம வீட்டுக்கு போய் உடனே க்ளீன் பண்ணி இப்போ சமைச்சு சாப்பிட போகிறோம். ஃப்ரெஷ்ஷான மீன், உயிர் மீன். இப்போ வீட்டில் போய் இப்போ க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ண போகிறோம்.
இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
வாங்கிட்டு போயாச்சு. இப்போ க்ளீன் பண்ண போகிறோம்.
இங்கே பாருங்க, வரா மீன் வாங்கியிருக்கோம்.
பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், உயிரோடு இருக்குது பாருங்கள்.
இது ரெண்டு மீன் ஐநூற்றம்பது ரூபா.
வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். பாருங்கள் மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது பிடிக்க முடியாது. இங்கேருந்து இங்கேருந்து ரெண்டு மீன் ஐநூற்றம்பது ரூபா.
தண்ணிக்குள்ளே போட்டுட்டு எப்படி துள்ளுது பாருங்கள்.
இங்கேருந்து இது பெரிய மீன்.
சூப்பராக துள்ளுது.
அப்படியே தூக்கி போடையில வாய் வெளியே உங்களுக்கு ரத்தம் ஊற்றி அதான் கொஞ்சம் சோர்வாக இருக்கா.
நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்.
இங்கேருந்து ரெண்டு மீனும் இது வந்து ஐநூற்றம்பது ரூபா, ஒன்றரை கிலோ இருக்கும்.
இதான் ரெண்டு மீன் வாங்கினது.
இது கெண்டை மீன் வாங்கியிருக்கு.
வெறா மீன்.
வாங்கிட்டு வரோம் பாருங்க.
இது கெண்டை மீன்.
எப்படி அஸ்ஸலாமு அலைக்கும்.
கெண்டை மீன் வந்து ஒரு கிலோ. இப்போ தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே கெண்டை மீன் வாங்கியிருக்கோம் பாருங்கள். இது கிலோ நூறுரூவா. இது வாங்கினது வந்து இது வந்து கிலோ நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், உயிர் மீன்.
நல்லா புது மீன் பாருங்க.
அப்போவே பிடிச்சி அப்போவே க்ளீன் பண்ணி இப்போ சமைக்கவும் போகிறோம்.
அங்கே உசுரோட பிடிச்சி வாங்கிட்டு வரோம். தண்ணி வெள்ளையாக இருந்தாலும் அந்த கெண்டையெல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இதெல்லாம் ஐநூற்றம்பது.
இப்போ தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மீனை. அப்போவே உயிர் மீனை பிடிச்சி க்ளீன் பண்ணி இது வந்து நல்லா சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா ஸ்மெல் வரும். குளத்து மீன் எல்லாம் நல்லா ஸ்மெல் வரும். அதனால நான் சுத்தமாக க்ளீன் பண்ணாதான் அது நல்லாயிருக்கும். அதுதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குளத்து மீன் மாங்காய்லாம் போட்டு காய்ச்சினோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீன். நல்லா சுத்தம் பண்ணணும். இப்போ சுத்தம் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உடனே ஆணம் காய்ச்ச போகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் விரால் மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
மீனானம் எப்பொழுதும் இப்போ தான் வெங்க
குளத்துல போய் உசுரோட அங்கேயே கெண்டை விராலும் வாங்கியிருக்கோம் பாருங்கள். வாங்கிட்டு வந்திருக்கோம். உயிர் மீன் குளத்துல அப்பயே இறங்கி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ ஆனம் அதுக்கு பச்சை மிளகா வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். இந்த ஆணம் கூட்டி வச்சுருக்கேன். ஆணம் காய்ச்ச போகிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆணமாக கூட்டி வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து கொஞ்சம் புளி மிளகா சுருக்குன்னு விடணும். ஏன்னா குளத்து மீன்லாம் எனக்கு கவுச்சி அடிக்கும். அதெல்லாம் நல்லா உரசணும். பாருங்க, எல்லாம் வதக்கி வதங்கிடுச்சு. ஆணம் கூட்டி வச்சுருக்கேன், தூக்கி ஊற்ற போகிறேன். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கியாச்சு.
ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அங்கனையே ஸோ இறங்கி நம்ம போய் கேட்டோம், கிலோ ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு ஒன்றரை கிலோ இருந்துச்சு, அறநூறுவா கொடுத்தேன். இறங்கி பிடிச்சி தந்தாங்க. குளத்துக்குள்ள இறங்கி மீன் பிடிக்கிறதுக்காக எல்லாம் இது கட்டி வச்சுருக்காங்க. குளம் வற்றி போச்சு. பிடிச்சி வாங்கிட்டேன். கெண்டையும் விரால் மீனும். கெண்டை வந்து கிலோ நூறுரூவா, இது வந்து கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்லி வாங்கினேன். போட்டாச்சு. ஆனால் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே மீன் போடுவோம்.
அதுக்குள்ளே நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து பரட்டி வச்சிடலாம். மசாலா போட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள். வெறா மீனுங்கிறதுனால நல்லா பூண்டு நல்லா நிறைய போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மீனை வந்து நல்லா பெரட்டி வச்சிடுறோம். ஏன்னா கொஞ்ச நேரம் அது வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் மீனில் நல்லா சார்ந்துருக்கும் சூப்பராக. பாருங்கள், இப்போ நம்ம பெரட்டி வச்சாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமாட்டி நம்ம ஃப்ரை பண்ணலாம்.
மீனத்துக்கு மாங்காய் போட போகிறோம். நம்மகிட்ட ஒட்டு மாங்காய் இருக்குல்ல, அதுதான் நம்ம பறிச்சுட்டு வந்தோம். அது வந்து அரைச்சி போடுவோம். கொதி வந்துருச்சு பாருங்கள். மீன் மாங்காய் போட்டு மீன் மண்டையை போட்டு கொதிக்க விட்டு அப்புறம் சின்ன மீனை போடுவோம். இதை கொதிச்சோடனே சின்ன மீனை போடுவோம். இந்த இந்த கெண்டை மீன்லாம் அள்ளி போட போகிறோம். அது கொதிச்சிருச்சு. வரா மீன் போட்டு கெண்டை மீன் அள்ளி போடுறோம். இது சீக்கிரம் கரைஞ்சிரும், அதனால தான் அது போட்டு நல்லா கொதிச்ச உடனே அள்ளி போடுறோம். கடல் மீன்லாம் போட்டு இப்படி கிண்டக்கூடாது, கிண்டினோம்னா கரைஞ்சி போயிடும். இது வந்து உயிர் மீன் இல்லை, அதனால் அது ஒன்றும் பண்ணாது, அப்படியே கொதிக்கட்டும். பாருங்க, கெண்டை மீன்லாம் போட்டால் நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், மீன் ஆனால் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம பரட்டி வச்சுருக்கோம் மீன்.
இப்போ நம்ம மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
மீன் வறுக்கிறதுக்கு இது ஃபுல்லாக வெறா மீனாக எடுத்து பரட்டி வச்சுருக்கோம்.
இப்போ அதை எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம்.
இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
பாருங்கள், வெறா மீன் நல்லா பெரிய மீன், நல்லா துண்டு நல்லா வஞ்சிர மீன் மாதிரி இருக்குது பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக டேஸ்ட்டாக இருக்குது. நான் கடலெண்ணெயில தான் பொரிக்கிறேன் மீன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா லோ ஃப்ளேமில் தான் வச்சு ஃப்ரை பண்ணணும். ஒரு பக்கத்தை வெந்தோட்டி இன்னொரு பக்கத்தை திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் மீன்.
பாருங்க, மீன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு.
திருப்பி திருப்பி விடணும். லோ ஃப்ளேமில் தான் வச்சு ஃப்ரை பண்ணணும்.
இப்போ சுட சுட சோறும் ரெடி ஆகிட்டு இருக்கு பக்கத்தில்.
அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ சுட சுட நைட்டுக்கு தான், இப்போ டின்னருக்கு தான் சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு நைட்டு டின்னர். இது டின்னர்னால் வரா மீன் வாங்கிட்டு வந்தோம்ல, அது உயிரோட தூக்கி தூக்கியாக காய்ச்சிட்டோம். அதனால் நைட்டில் சோறு இல்லை, நைட் பலகாரமாக நைட்டில் சோறு வச்சுட்டோம். சுட சுட இங்கே பாருங்க, கொதிக்க கொதிக்க சோறு, மாங்காய், கண்டை மீன் எல்லாம் போட்டு ஆன வச்சுருவோம். நான் வரா மீன் மண்டை எடுத்துக்க போகிறேன். சின்ன பெருசாக வைக்கணும் அந்த மீன். வரா மீன் மண்டை எடுத்துக்கிறேன். ஆ ஊற்றியாச்சு. வரா மீன் வறுத்து வச்சுக்கோங்க பாருங்க, வட்டம் வட்டமாக சூப்பராக இருக்குல்ல. நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. மாங்காய் இருக்குமா, மாங்காய் எடுத்துக்கோங்க. மாங்காய் போட்டு காய்ச்சிருக்கோம் பாருங்க. மாங்காய் மண்டை ஒரு வறுத்த மீன் சாப்பிட போகிறேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Naughty kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.